மலையாள மாந்திரிகர் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி ராஜா. நாம் இப்போ ஜூலை மாதத்தினுடைய பலன்களை கிரக சஞ்சாரங்களை முதல்ல பார்த்துட்டு 12 ராசிக்கு உண்டான நேரம் காலம் எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்தில் என்னென்னலாம் நீங்கள் பண்ணிக்கலாம், என்னென்ன சாதகம், எது எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்சன்ட்ரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரத்தை நம்ம பார்க்கலாம். மேஷத்தில் செவ்வாய் பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், கடகத்தில் புதன் பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் சனி பகவான் வக்கரகதியாக இருக்கார், கும்பத்தில் இருக்கார், வக்கரமாக மகரத்தை திரும்பி பார்த்துன்னு இருக்கார், மீனத்தில் ராகு பகவான் இருக்காங்க. இந்த ராசி கட்டம் 1/7/2024 7ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு பிறகு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். 13ஆம் தேதி அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவான் பார்த்தோம் அப்படின்னா 16ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. 20ஆம் தேதி புதன் பகவான் கடகத்திலிருந்து சிம்ம பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த மாதத்தினுடைய இறுதியில 31ஆம் தேதி புதன் பகவான் மறுபடியும் சிம்மத்திலிருந்து இந்த மாதத்தினுடைய இறுதியில 31ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சிறார். ஆக இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் 12 ராசிக்கும் எவ்வகையான பலன் கொடுக்க போகிறது வாங்க பார்க்கலாம். தைரியத்திற்கே உத்தான மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரம் எப்படி இருக்க போகுது பார்த்தோம் அப்படின்னா, உங்களுடைய ராசியில சுக்கிரன் பயணிக்கிறார். மூணுக்குண்டான அதிபதி ராசியில் வரார். மூணாம் இடம் என்பது உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அப்போ மூன்றாம் அதிபதி தன்னுடைய ராசிக்கு வரும் காலம் எடுத்த காரியத்தில் பின்னோக்கி போகாத ஒரு நிலை. அப்போ எடுத்த காரியங்கள் அத்தனை நம்ம முடிச்சிடணும், வெற்றி பெற்றணும் அப்படின்ற ஒரு மைண்ட் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இப்போ உள்ளுக்குள்ள வரும். அதிதைரியம் உங்களுக்கு வரும். ஏன்னா மூணாம் இடம்னாலே தைரிய வீரிய ஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியில பயணிப்பது அலாவித வெற்றிகள் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் பின்னோக்கி போகாமல் வெற்றி பெற்ற பிறகே மீண்டும் ஒரு காரியத்தை தொடங்குவது, அந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது 12க்குரியவனாக சுக்கிரன் இருந்தாலும் உங்களுக்கு பஞ்சம ஸ்தானாதிபதி. எப்பொழுதுமே திரிகோண கிரகங்கள் சோடை போவதில்லை. அப்போ 5க்குரிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக கலை சார்ந்த துறைகள் இருக்கிறவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றியை கையாளுவார்கள். ஹேண்ட்கிராஃப்ட்னு சொல்லக்கூடிய கைவினை தொழில் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்த மாதம் உயர்வுக்கு உண்டான மாதம். உங்களுடைய சம்பளம் ரெட்டிப்பாகும், உங்களுடைய வருமானம் கூடுதலான மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது.
ரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசியாதிபதி புதன் பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால எந்த ஒரு எதிரியாக வந்தாலும் சாதுரியமாக பேசி அவர்களை தனக்கு நிகரானவாக மாற்றுவது. எவ்வளோ கோபமாக வந்தேன் சார் உங்ககிட்ட நான் பேசணும்னு சொல்லிட்டு, ஆனால் உங்களை பார்த்த உடனே உங்களை கோபப்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை தெரியவே மாட்டேங்குன்னு எவ்வளோ பேர் பேசி கேட்டிருப்போம். அந்த மாதிரி உங்களுடைய பேச்சு திறன் சாதுரியத்தால் அத்தனை காரியங்களும் ஜெயமாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. நான்காம் இடத்துக்குண்டான தாயாரினுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் தாயாருக்கு உடல்நலம் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அதற்கு என்ன மருத்து காலாவதியாக மருந்தா அதெல்லாம் சரி பார்த்துட்டு அவங்களுக்கு மருத்துவத்தை கொடுங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம வீடு வாங்க போகிறோம், வண்டி வாங்க போகிறோம் அப்படின்னாக்குள்ள ஒன்றுக்கு இரண்டு முறை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு பேப்பர் டாக்குமெண்ட்லாம் சரி பண்ணி வாங்கிக்கிறது கொஞ்சம் கூடுதலான ஒரு கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. 45+ எப்பயுமே கேது பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார், ஆறாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா 45 வயதுக்கு மேல் அந்த யோகங்களை கொடுப்பார். அப்போ 45 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஜாதகர் ஜாதகி மிதுன ராசியில் இருக்கா அப்படின்னா இரண்டாவது தொழில் யோகத்தை கொடுக்குமா? அப்போ இரண்டாவது வீடு வாடகை வருமானம் கொடுக்குமா? அப்போ கட்டிடம் கட்டி வச்சிருக்கேன், யாரும் இன்னைக்கு வாடகை வரல அப்படின்ற நினச்சிருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கெல்லாம் வாடகை வருமானங்கள் வருவதற்கு உண்டான சூழ்நிலைகள் கிடைச்சிரும். அப்போ வண்டி வாங்குவது விற்பது தொடர்பான காரியங்கள் அனைத்துமே ஒன்றுக்கு மேற்பட்டதை அனலைஸ் பண்ணிட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லப்படலாம். அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்துன்னு இருக்கு சார். குலதெய்வ ஆசி உங்களுக்கு இந்த மாதம் பரிபூரணமாக கிடைக்கிறது. ஏன்னா சுக்கிரன் ராசியில் வந்துட்டார். உங்களுடைய ட்ரெஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும், ட்ரெண்டிங்காக இருக்கும். ஏதோ ஒரு நம்மளுக்கு உடல் ரீதியான மாற்றம் வந்த மாதிரி ஒரு புத்துணர்ச்சியான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. ஆறாம் அதிபதி 12ஆம் இடத்தினுடைய தொடர்பு வரும்போது இந்த மிதுன ராசியில் உள்ள விஞ்ஞான ரீதியான ஆராய்ச்சியில் இருக்கிறேன், ஒரு ஆராய்ச்சி நிலையில நான் இருக்கிறேன், என்னுடைய ஆராய்ச்சி வெற்றி பெறுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி பெறும். அப்போ ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருக்கும் வெற்றி பெறும். 6, 12 அதிபதிகள் வெற்றி பெற்றாலே அவன் விஞ்ஞானி அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமான மாதமாக அமையப்போகுது. அப்போ வெளிநாடு யோகங்கள் கட்டாயம் கிடைக்கும். வெளிநாட்டுக்காக காத்துன்னு இருக்கேன், வெளிநாட்டு கம்பெனிக்காக நான் காத்துன்னு இருக்கேன், வெளிநாட்டுக்காக போகிறதே என்னுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுற்றுலா போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஏழாம் இடம் சொல்லக்கூடிய திருமண பாவகம் குரு பகவான் உங்களுக்கு 12ல் இருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய திருமண தகவல் மையத்தின் மூலமாக கண்டிப்பாக வரன் உங்களுக்கு அற்புதமாக அமையும் சார். திருமண தகவல் மையமாக தொடர்பு வச்சுக்கிறவா, யாராவது புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சிருக்காருக்கெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுடைய மேட்ச் ஆயிடுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் காரியத்துவமாகும். அட்லீஸ்ட் கடன் அடையுமா அப்படின்ற ஒரு காரகத்துவம் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 6க்குண்டான அதிபதி கண்டிப்பாக 12ஆம் இடத்துல சம்பந்தம் படுறதுனால உங்களுடைய பெருங்கடன்கள் சிறு கடன்களாக மாறும். ஏதாவது பேங்க் லோன் கேட்டிருந்தாலோ, வண்டி வாகனத்தால் லோன் கேட்டிருந்தாலோ, வீடு வாங்கணும்னு கடன் கேட்டிருந்தாலோ 6, 12 அதிபதிகள் சேரும் பொழுது உங்களுக்கு கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான உத்தியோகங்கள் கிடைக்கும். உடல் ரீதியான மாற்றம் 8ஆம் இடமாச்சே சார், சனி பகவான் இப்போது வக்கரகதியாகிறார் சார், கண்டிப்பாக சற்று பாதுகாப்பான நிலையில் இருப்பது நல்லது. ஏன்னா சனி வக்கரகதி ஆகும்போது 8ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி மேல் சனி சஞ்சரிக்கும் காலம் மாரகத்துக்கு நிகரான காலம் அப்படின்னு ஜோதிடம் சொல்லப்படுது. இருந்தாலும் கவலை வேணாம். உங்களுடைய மருத்துவத்தை ஒன்றுக்கு மேற்பட்ட முறை கவனம் செலுத்திக்கோங்க. உடல் நலத்தை பாதுகாத்துக்கோங்க. உடற்பயிற்சி செய்யுங்க. காலையில் சுவாச பயிற்சி செய்யுங்க. சனி காரகத்துவத்துக்கு உண்டான கடினமான உழைப்புகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட உடல் ஆரோக்கியம் மேலோங்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியான சனி பகவான் வக்கரகதியாரார். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி வக்கரமா உங்களுக்கு இப்போ பாசிட்டிவ் பலன்களே நடக்கும். சனி தசா புத்தி அந்தர சூட்சம் நடக்கிறவா ஒன்றுக்கு இரண்டு முறை உங்களுடைய ஜாதக கிரக சூழ்நிலைகளை கோச்சார ரீதியாகவும் ஜனன ஜாதகத்துக்கும் என்ன மேட்சிங் ஆகுது, இந்த காலம் நமக்கு சாதகமா அப்படின்னு ஒரு நல்ல ஒரு ஆரோஸ்கோப் பார்த்துண்டு இனி வரக்கூடிய 5 மாத பலன்களை பரிகார முறையில் உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி உங்களுடைய வெற்றியை நீங்கள் பெற்றுக்கோங்க. 10லே ராகு பகவான் இருக்கக்கூடிய காலம் தொழில் சற்று அலைச்சலாக இருந்தாலும் வருமானம் மிகுதியான வருமானமாக வரும் சார். என்னுடைய தொழில் மாறுது, என்னுடைய நிறுவனம் மாறுது, ஒன்றுக்கு மேற்பட்ட கிளைகள் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம். தொழிலில் பிரம்மாண்ட யுக்தியை கையாளுவீங்க. விளம்பர உக்தியை கையாண்டு பன்மடங்கு லாபத்தை பெருகும் மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. 11ஆம் அதிபதி 12ல் வர்றதுனால உங்களுடைய லாபத்தை எங்கோ ஒரு இடத்த இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு 6, 8, 12 எல்லாம் டச் ஆகிறதுனால கொஞ்சம் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை சேமிப்பை இன்வெஸ்ட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஆக இந்த மிதுன ராசிக்கு கூடுதலான ஒரு சிறப்பை எடுத்துக்கிறதுக்கு உண்டான ராசியாக இந்த மாதம் பிரதோஷ வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளுங்க. ஆமாம், பிரதோஷந்தோறும் நந்தி பகவானுடைய பாதத்தை சரணாகதி அடைங்க. ஓம் நந்தி பகவானே போற்றி அப்படின்னு சொல்லுங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு பிரமாதமான மாதமாக அமையும். துர்க்கை காளியம்மனுடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. சதுர்த்தி ஹோமம் செய்வா அல்லது சதுர்த்தி விநாயகரனுடைய பூஜை மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அவுள் பூரி கடலை வச்சு அந்த சதுர்த்தி விநாயகருக்கு நீங்கள் நைவேத்தியம் பண்ணி படைக்கிறீங்க அப்படின்னா எப்பொழுதுமே இது வாழ்வில் பரிகாரமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாமல் சிறு குழந்தைங்களுக்கு, சின்ன சின்ன குழந்தைங்களை எப்பயுமே நீங்கள் ஏமாற்றக்கூடாது. இதுதான் உங்களுடைய வாழ்வியல் பரிகாரம். அவங்களுக்கு இனிப்பு வாங்கி கொடுங்க. ருதுவாவாத கன்னி பெண்களை கூட்டு வருடத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக அவங்களுக்கு பூஜை செய்து அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸஸ் பணம் கொடுத்து அனுப்புங்க.
உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக ஆக இந்த மிதுன ராசிக்கு இந்த ஜூலை மாதம் மிகப்பெரிய ஒரு யோகமான மாதமாக அமையப்போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க. கடகராசி நேயர்களே, இந்த மாதம் ஜூலை மாதம் அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப்போகின்றது. ஏன் அப்படின்னா, உங்களுடைய மூன்றாம் அதிபதி உங்களுடைய ராசியில் பயணிக்கிறார். தைரிய வீரியஸ்தான அதிபதி புதன் பகவான் உங்களுடைய ராசியில் பயணிக்கும் காலம் எதை வேணாலும் நம்ம சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு மனது ஆற்றல் என்ன லெவலில் உங்களுக்கு கொடுப்பார் முதல்ல. ஆனாலும் ரெண்டாம் அதிபதி 12ல் பயணிக்கிறாரே அப்படின்ற ஒரு சூதகமான சூழ்நிலை உங்களுக்கு தோணலாம். இருந்தாலும் சூரிய பகவான் 12ஆம் இடத்துல வரக்கூடிய காலமும் சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல வரும் காலமும் யாராவது ஒருத்தவங்க அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுடைய காலம். ஒரு கட்டி முடிக்கப்பட்ட வீடை நான் வாங்கலாம்னு நினைக்கிறேன் சார், அதை வாங்கலாமா அப்படின்ற கேள்விகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டான மாதம். நீங்கள் தைரியமாக கட்டி முடிக்கப்பட்ட வீடுகளை வாங்கலாம், விற்கலாம். அந்த காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாக கூடிய காலம். 12இல் சுக்கிரன் சூரியன் வரும் போது பதவி வரும் காலம் அப்படின்னு சொல்கிறா. அப்போ அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களும் ஏதாவது ஒரு சமுதாயத்தை சார்ந்து பதவிகளை எதிர்பார்த்து நிற்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு பதவிகள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நடக்கும் மாதமாக அமைகின்றது. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியங்கள் மேலோங்கும் மாதமாகவும் இந்த மாதம் அமையப்போகின்றது. ஏன்னா 4ஆம் அதிபதி 12ல் இருக்கா அப்படின்னுக்குள்ள டிராவல்ஸ் வச்சு நடத்தக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு எல்லாம் யோகம் சார். ஏற்கனவே நான் வீடு மேலே வீடு கட்டி வாங்கி விற்றுன்னு இருக்கேன், அற்புதமாக உங்களுடைய வீடுகள்லாம் விற்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, டிராவல்ஸ் துறையில் இருக்கிறவா, அலுவலகத்துறையில் இருக்கிறவா, வெளிநாடு யோகம் பண்ணுறவா, வெளிநாட்டு கம்பெனியோடு டைஅப் வச்சுக்கிறவா, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவா, கட்டிடம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருக்கும் யோகமான மாதம் சார். 4க்குரியவன் 12ல் வரார். பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வர்றது தாயாருனுடைய பாசத்தை எடுத்துக்க போகிறீங்க. நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னுடைய தாயை பார்த்து ரொம்ப காலம் ஆகுது, இந்த மாதம் எனக்கு கைகூடுமா? கண்டிப்பாக 4க்குரியவன் உங்களுக்கு ராசியில் வர்றார். வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு யோகம், தாய் வீட்டுக்கு வந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் கிரியேட் ஆகும். கடக ராசிக்கு 11இல் செவ்வாய் வரும் காலம் மிகப்பெரிய ஒரு யோகம் சார். 10ஆம் அதிபதி 11ல் வந்தால் என்ன நடக்கும்? மிகப்பெரிய ஒரு தொழிலால் வெற்றி தானே நடக்கும். வெற்றியில் 2 மடங்கு வெற்றி வரப்போகிறது. பஞ்சமஸ்தானாதிபதி உங்கள் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய குருவோடு சேர்ந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை வெற்றிபடைய அல்லாமல் உங்களுடைய லாபத்தை பெருமடங்கு போக்கப் போகிறார் அப்படின்னு சொல்லப்படுகிற. சின்ன சின்ன மருத்துவம் பார்த்துருக்கேன் சார், எனக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்கேன், நீண்ட நாளாக என்னுடைய நோய்க்கு சரியான மருந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவா எல்லாருக்கும் உங்களுக்கு இப்பொழுது ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியான சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். இருந்தாலும் இப்போ வக்ரகதியாக இருக்காரே, எனக்கு எந்த மாதிரி பலன்கள் இந்த சனி வக்கரத்தினால சிறு சிறு பயங்கள் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா உங்களுடைய 7ஆம் அதிபதியே சனி பகவான் தான். அதனால மனைவி எப்பொழுதுமே உடல் ஆரோக்கியத்தோடும் தன் உழைப்பை கொடுக்கவளாதான் உங்களுக்கு வருவா, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு இப்போ சனி வக்கரமா, அதனால் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. 200 மடங்கு உங்களுக்கு யோகம் கிடைக்கும். சனி தசாபுத்தி அந்தர சூட்சம் நடக்குதா, ஒன்றுக்கு அந்த ஆரோஸ்கோப்பை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு உங்களுடைய பரிகாரம் என்னவோ அதை பார்த்துட்டு அந்த சனியினுடைய காரகத்துவம் நம்மளை பாதிக்காத வண்ணம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய இந்த 5 மாதம் வக்கர காலத்திலிருந்து நீங்கள் அதனுடைய பாதிப்பு இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை கடந்துடலாம். அப்போ 8ஆம் அதிபதி சனி வக்கரமாகிறாரே, அஷ்டமஸ்தானத்தில் வேலை இருக்காரு, வக்கரகதியாகிறாரு, ஏற்கனவே எனக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்கா, எனக்கு கத்தி வைக்கணும்னு சொல்லியிருக்கா, இதெல்லாம் சரியாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக சனியினுடைய காரகத்துவத்து என்னமோ அதனுடைய பரிகார விதிகளை எடுத்துட்டு தன்னுடைய வாழ்நாளில் சமமாக பயணிக்கிறதுக்கு உண்டான சூழலை எடுத்துக்கோங்க. உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், தந்தையாருடைய தொழில் நீங்கள் இப்போ செஞ்சிருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோகம் சார் உங்களுக்கு. நான் பூர்வீகமாக பரம்பரையாக இந்த தொழில் தான் சார் செய்கிறேன், இப்போ எனக்கு இந்த பரம்பரை தொழில் வெற்றி பெறுமா? என்னுடைய தந்தையார் செஞ்சார், என்னுடைய பாட்டனார் செஞ்சார், இப்போ நான் செய்கிறேன், இந்த தொழிலை நான் என்னென்ன மாற்றம் பண்ணலாம், என்ன ட்ரெண்டிங்காக கொண்டுன்னு வரலாம், அதெல்லாம் உங்களுடைய கிரகங்களை பொறுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் சமுதாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, பரம்பரை பரம்பரையாக தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாம் கடகராசி நேயர்களுக்கு இப்போ வரும் மாதம் இந்த மாதம் ஏற்றமிகு மாதமாக அமையப்போகிறது. 10க்குரியவன் 11இல் இருப்பது லாபம். அப்போ 11ஆம் அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு 12ல் இருக்கார். உங்களுடைய பெரிய லாபத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டை எங்கோ ஒரு இடத்த இன்வெஸ்ட்மெண்ட் போகிறீங்க. அப்போ ஏற்கனவே இருக்கிற சேமிப்பை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சரியான நேரமா, சரியான காலமா, ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு ஒத்துழைக்குதா, தன்னுடைய நட்சத்திரம் என்ன, அப்போ எந்த நட்சத்திரத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் கூடுதல் பலமாக நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதம் ஜூலை மாதம் கடகராசிக்கு வெற்றி மேல் வெற்றி குவிக்கும் மாதமாக அமையப்போகின்றது. மேலும் உங்களுடைய ராசியை பலம் படுத்திக் கொள்ள சித்தர்களுடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. சித்தருடைய ஜீவ சமாதியினுடைய வழிபாடு அற்புத அலங்களை தரும். மூதாதையனுடைய வழிபாடு, முன்னோர்களினுடைய வழிபாடு, தன்னுடைய மூத்தாருடைய வழிபாடு எல்லாம் பண்ணுங்க. அற்புதமான பலன் கைமேல் இருக்கு இந்த மாதம் உங்களுக்கு.
திருவாசகத்தை படிங்க சார். டெய்லியுமே இந்த கடகராசி நேயர்கள் ஈவினிங் அட்லீஸ்ட் ஒரு பேஜாவது நீங்கள் திருவாசகத்துக்கு படிக்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்லாது இந்த திருவாசகத்தை முற்றோதலில் நீங்கள் கலந்துனீங்க அப்படின்னா கைமேல் பலன் சார் உங்களுக்கு. அந்த சிவபெருமானே உங்களுக்கு அற்புதமான கடாட்சத்தை கொடுக்க காத்துன்னு இருக்கார். இது மட்டும் இல்லாது இந்த மாதத்தில் போய் சிதம்பரம் நடராஜரை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் மட்டுமல்ல, இனி வரும் மாதம் உங்களுடைய ஆயுள் குறைபாடு இருக்காது. அற்புதமான உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். கூடுதல் சிறப்பு என்னென்னா, வீட்டில் நெய்வேத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதம் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணுங்க. சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணு அதை தானம் கொடுங்க. உங்களுடைய குடும்ப ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இல்லாளினுடைய வளர்ச்சி, குழந்தைகளுடைய ஆரோக்கியம், படிப்பு மேலே போகும், உங்களுடைய உத்தியோக உயர்வுகள் கிடைக்கும், உங்களுடைய உடல்நலம் பாதுகாக்கப்படும். ஆக இந்த ஜூலை மாதம் இந்த கடகராசிக்கு அற்புதமாக பலன்களை கொடுக்கின்றது. கோச்சார ரீதியாக இந்த கிரக பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள ஒரு பொது பலனை தான் நம்ம பார்க்குறோம். இதில் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், என்ன லக்னம், இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் என்ன, அந்தர சூட்சமங்கள் என்ன, இதெல்லாம் உங்கள் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணாதான் இந்த பலன் என்பது உங்களுக்கு 90% பலன்களை கொடுக்கும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன் பொதுவான கால புருஷ தத்துவப்படி கோச்சார ரீதியாக திருக்கணித முறைப்படி பஞ்சாங்கத்தினுடைய பலன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 30% உங்களுக்கு வேலை செய்யும். உண்மையான ரிசல்ட் எடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை 100% ரூபா நீங்கள் பரிசீலனை செய்து அதில் என்ன நட்சத்திரம், எந்த திதி, எந்த யோகம், எந்த கரணம், நமக்குண்டான ஆலயங்கள் என்ன, தீர்வுகள் என்ன, பரிகார விதிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு, அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் குழுக்கு வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கோங்க. வாழ்க வாழ்க வாழ்க. ஆனந்த வணக்கம்.